G V Prakash and Saindhavi இவங்க ரெண்டு பேரோட டிவோர்ஸை தொடர்ந்து இப்போ ரொம்பவே ஹாட் டாப்பிக்காக இருக்கிறது கோலிவுட்ல ஓடிட்டு இருக்கிற suchitra கொடுத்திருக்கக்கூடிய ஒரு இன்டர்வியூ தான். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தனியார்ல இருக்கக்கூடிய ஒரு யூடியூப் சேனல்ல இன்டர்வியூ கொடுத்திருக்காங்க. karthik kumar, Dhanush, Trisha இவங்க எல்லார் பத்தியுமே நிறைய குற்றச்சாட்டுகளை முன் வச்சிருக்காங்க. சூழல் இப்படி இருக்கக்கூடிய நிலையில பட்டியல் இன மக்களை இழிவா கார்த்திக் குமாரும் பேசியிருக்காரு அப்படின்ற ஒரு ஆடியோவும் வெளியாயிருக்கு. அண்ட் ஒரு ரேடியோல ஆர்ஜேவா இருந்த நம்ம suchitra இவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா ஒரு பாடகியா மக்கள் மத்தியில் அறிமுகமாயிருக்காங்க. அதை தொடர்ந்து இன்னொரு விஷயம் என்னன்னா, இவங்க ரெண்டாயிரத்தி பதினாறாவது வருஷம் ட்விட்டர் அக்கௌண்ட்ல இருந்து நிறைய திரையுலக பிரபலங்கள் பற்றின தகவல்களும் அவங்களுடைய அந்தரங்க புகைப்படங்களும் வரிசையா வந்து வெளியாயிட்டே இருந்தது. இன்னும் சொல்ல போகணும்னா முக்கியமா வந்து ஸ்கெடியூல் போட்டு அந்த பிக்சர்ஸ் எல்லாமே வந்து இவங்க ரிலீஸ் பண்ணிட்டு இருந்தாங்கன்னு சொல்லலாம். ஒரு பாயிண்ட்டுக்கு மேல அவங்களோட ஹஸ்பண்ட் வந்து சுசித்ராவுக்கு மனநல பாதிப்பு இருக்கு அப்படின்ற மாதிரிலாம் கூட சொல்லியிருந்தாரு. அது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றது தெரியாது. நிலவரம் எப்படி இருக்கக்கூடிய நிலைமையில தான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி என்ன ஆயிருக்குன்னா, இவங்க பட்டியலின மக்களை வந்து ரொம்ப இழிவா பேசியிருக்காரு அப்படின்ற ஒரு ஆடியோ வந்து சுசி வெளியிட்டிருக்காங்க. பட் கார்த்திக் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா ஒரு விளக்கம் கொடுத்திருக்காரு. நிறைய பேர் வந்து எனக்கு எதிராக வந்து கடுமையான விமர்சனங்கள் கொடுத்துட்டு இருக்கீங்க, அது என்னோட வாய்ஸே கிடையாது அப்படின்ற மாதிரி அவர் வந்து ஒரு விளக்கம் கொடுத்திருக்காரு. ஆனா இன்னொரு பக்கம் மக்கள் என்ன சொல்றாங்கன்னா, இல்ல இல்ல அது கண்டிப்பா உங்களுடைய குரல் தான், இதுக்கு நீங்க பதில் கொடுத்தே ஆகணும்ன்ற மாதிரி மக்கள் ஒரு பக்கம் போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க.